பொதுவாக பெண்களுக்கு க்ளீனாக ஷேவ் பண்ணிட்டு ஸ்மார்ட்டாக இருக்க பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் அதெல்லாம் அந்த காலங்க. இப்போ இருக்க பெண்களுக்கு தாடி வச்சிருக்க பசங்களை தான் ரொம்பவும் பிடிச்சிருக்கு. பசங்க வச்சிருக்க அந்த தாடிக்காகவே பல பொண்ணுங்க இம்ப்ரெஸ் ஆகிறதா தெரிய வந்திருக்குங்க. சரி, ஏன் தாடி வச்ச பசங்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நிறைய பேருக்கு கேள்வி எழும்பும். இதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாமா? எப்பயுமே பெண்களுக்கு நல்ல ஆண்மகனை பிடிக்கிறது இல்லைங்க. அவங்களுக்கு போல்டாவும் கெத்தாவும் இருக்க பசங்களை தான் பிடிக்கும். ஏன்னா தாடி வச்ச பசங்க தான் மென்லியா ஸ்டைலா இருப்பதாகவும் இதனாலதான் பெண்களுக்கு அந்த பசங்க மேல தனி ஈர்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்க தான் பெண்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் துணையா இருப்பதா கருதுறாங்க. அது மட்டும் இல்லாம தாடி வச்ச பசங்களுக்கு எல்லா காஸ்டியூமும் அவங்களுக்கு எடுப்பா இருக்குங்க. பசங்க தாடி வைக்கிறது எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா சினிமால இருந்து வந்திருக்குங்க. ஆரம்பத்துல சினிமாவை பார்த்து தாடி வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா நாளடைவுல அது வழக்கமா மாறிடுச்சுங்க. ஆனா சில பசங்களுக்கு தாடி வச்சுக்க பிடிக்காதாமாங்க. ஏன்னா அதை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமா. ஆமாங்க, தாடி வைக்கிறது பெருசு இல்லை, அதை பராமரிக்கிறதா ரொம்பவும் முக்கியம். தாடியை மினுமினுப்பாகவும் ஸ்டைலாகவும் வச்சுக்க சில வழிமுறைகள் இருக்குங்க. அது என்னங்கிறத பார்க்கலாமா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தாடிக்கு ஆலிவ் ஆயில் ஷாம்பு போடுறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா ஆலிவ் ஆயில ஆன்டி ஆக்சைடு இருக்கிறதுனால அது தாடியில தடவும் போது உங்க தாடியை மினுமினுப்பாகவும் ஷேப்பாகவும் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம லெமன் சாறுல தேனை கலந்து தாடியில தடவலாம். தேன் தாடியில தடவுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க. சில பேர் தேன் தடவுறதுனால வெள்ளை முடி வரும்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை இல்லைங்க. அது தடவுறதுனால முடி வேகமாகவும் மிருதுவாகவும் வளரும். உங்கள யாராவது தாடி வளர்க்க விருப்பப்பட்டா இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணி உங்க தாடியை மினுமினுப்பாகவும் ஸ்டைலாகவும் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.